So nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட். அண்ட் இன்னைக்கான மார்க்கெட்டோட அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ டெலிகிராம் குரூப்பை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காலையில் ஒரு அப்டேட்ஸ் கொடுத்துருப்பேன். ஸோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 22,000 எக்ஸாக்டாக இந்த பாயிண்ட் தான், நேற்று சொன்ன அதே பாயிண்ட்ஸ் தான். ஸோ இதுக்கு கீழே வந்தால் நீங்கள் புட்டில் போங்க, இதுக்கு மேலே இருக்கிறப்ப காலில் போங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. பட் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இன்னைக்கு எண்ட் ஆஃப் the டே வரைக்குமே அப்பர் சைடில் தான் இருந்தாங்க. ஈவன் அந்த பாயிண்ட்டை கூட டேப் பண்ணல. ஸோ நீங்கள் ஆப்வியஸ்லி ஒரு டிப்பியுமே நீங்கள் வந்துட்டு கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தீங்கன்னா, ஐ மீன் அப்பர் சைடுக்கு ஃபோக்கஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கான மார்க்கெட்டில் நல்ல அமௌண்ட் ஆஃப் ப்ராஃபிட்ஸ் அப்படிங்கிறத கெயின் பண்ணியிருக்க முடியும். பட் ஓவராலாக பார்க்கும்போது நம்மளோட வியூ இன்னைக்கான மார்க்கெட்டில் தப்பாக இருக்குது. இன்னைக்கு இல்லை, லாஸ்ட் ஒரு 2 to 3 டேஸாகவே நான் டவுன் சைடு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். But market still going on up side. So அதனால் வியூஸில் சில மிஸ்டேக்ஸ் இருக்குது. பட் அன்னைக்கான மார்க்கெட்டில் ஒன்றும் பெரிய விஷயங்கள் இல்லை, எல்லாமே நம்ம கால்குலேஷன் படி தான் போயிட்டு இருக்கு. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் nifty எப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இப்போதைக்கு நெக்ஸ்ட் குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 2240 நான் சொல்லுவேன். ஸோ இது எதனாலனா ஃபிபோட எக்ஸ்டென்ஷன் அந்த ரீஜன் கிட்டே வருது, அதனால தான், மற்ற எந்த ரீசனும் கிடையாது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் சிங்கிள் வேர்டில் சொன்னால் குரூஷியல் பாயிண்ட் இந்த ரீஜன். ஒன்ஸ் இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா காலும், இதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிறப்ப நம்ம வந்துட்டு புட் ஆப்ஷன் சைட்லையும் ஃபோக்கஸ் பண்ண ட்ரை பண்ணலாம். அண்ட் மோஸ்ட் லைக்லி ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப்பாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். Because நான் இன்னும் என்னோட வியூவை மாற்றலை, நான் ஸ்டில் வந்துட்டு ஒரு சின்ன டவுன் சைடு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் ஒரே ஒரு சேஞ்ச் என்ன அப்படின்னா மார்க்கெட் மேபி 22,500 வரைக்கும் போகிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கிற மாதிரி ஸ்லைட்லி ஒரு டவுட் இருக்குது because of Elliott wave. So maybe market வந்துட்டு இந்த ரீஜன் பக்கம் போகலாம், ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ பார்ப்போம் மார்க்கெட் எப்படி மூவ் ஆகுதுன்னு. பட் ஸ்டில் இப்போதைக்கு நம்ம புல்லிஷ் தான், பெருசாக ட்ரெண்டில் எந்த சேஞ்சும் கிடையாது. ட்ரெண்டு புல்லிஷாக தான் இருக்காங்க. எப்போ பேரிஷாக மாறுறாங்களோ அப்போ நானே இண்டிகேட் பண்ணுறேன் பேரிஷ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. But still now trend is bullish. So அது நீங்கள் அதை பற்றி பெருசாக எதுவும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். Okay fine. நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் 2240க்கு மேலே ஸ்டெயின் ஆச்சுன்னா காலும், அது கீழே ஸ்டெயின் ஆகிறப்ப புட் ஆப்ஷன் சொல்லி ஃபோக்கஸ் பண்ணுங்க, அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அண்ட் பேங்க் நிஃப்டிக்குள்ளே மூவ் பண்ணிடலாம். ஸோ இது நமக்கு பேங்க் நிஃப்டியோட 15 மினிட்ஸ் சார்ட். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கான மார்க்கெட்டில் ஒரு நல்ல மூவ், ஃபுல் அப்சைட் மூவ் அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சிச்சு. So end of the market வரைக்குமே ஃபுல்லாகவே அப்பர் சைடில் தான் பம்ப் ஆகிட்டு இருந்தாங்க. And exactly now it is on this gap. So இந்த கேப்போட starting point which is 47,213. So நாளைக்கான மார்க்கெட்டில் ரொம்ப சிம்பிள், 47,213க்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா காலும், அதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிறப்ப புட் ஆப்ஷன் சைட்லையும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. That's it. And at the same டைமில் இந்த ரீஜன் வந்துட்டு ஒரு குரூஷியலாக இருக்கும். ஐ மீன் இந்த ஒரு சின்ன டோஜி மாதிரியான கேண்டல்ஸ் இருக்குல்ல, ஸோ இது ஒரு குரூஷியல் பாயிண்டாக இருக்கும். ஸோ மார்க்கெட் கீழே வந்தால் இந்த பாயிண்ட்ல மேபி ஒரு சப்போர்ட் எடுக்க சான்சஸ் இருக்கும். பட் 47,213 கட்டாங்கிறப்ப நீங்கள் தாராளமாக கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். And FIDI data as usual positive தான், because market நல்ல ஒரு அப்பர் சைட் மட்டும் இருந்ததுனால. டிஏஎஸ் கொஞ்சம் நெகட்டிவ்ல இருக்காங்க. பட் ஓவராலாக பார்க்கும்போது நமக்கு எஃப்ஐஎஸ் டேட்டாஸ் தான் நம்ம ஷார்ட் டேர்மில் இம்ப்ளிமெண்ட்டாக இருக்கும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது I am on bullish note and FIDI data வச்சு பார்க்கும்போது, மற்ற எந்த நோட்லையும் இல்லை, எஃப்ஐடிஐ டேட்டா வச்சு பார்க்கும்போது. அண்ட் நாளைக்கான மார்க்கெட்டில் nifty அண்ட் பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்ஸ் நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். அண்ட் நாளை காலைல மார்க்கெட் ஓப்பன் ஆகிறப்ப என்னுடைய வியூ பாயிண்ட் என்ன, என்னோட அப்டேட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் இருக்குது, வேணுங்கிறவங்க அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.